Hi viewers, welcome to Chinnakka Samayal. Cooker எடுத்துகிட்டு தேவைக்கு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் எடுத்து போட்டாச்சு. அதில் நறுக்கின வெங்காயத்தையும் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், வறுக்க வேண்டாம், வதங்கட்டும். நறுக்கின தக்காளி வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டுமே. நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி போட்டு அந்த தக்காளி வந்து நல்லா குழைய வேகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். தக்காளி வதங்கணுன்னாக்கா நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னாக்கா தக்காளி நல்லா குழைய வதங்கிடும். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மசாலாக்களையும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் தக்காளியோட பச்சை வாசமும் போயிட்டு நல்லா வதக்கினோம்னாக்கா தக்காளி நமக்கு குழைய வெந்து கிடைக்கும். கொஞ்சம் புதினாயும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள். மசாலா கலவையிலே போட்டு வதக்கும்போது நமக்கு அந்த பச்சை வாசங்கள் எல்லாம் போயிடும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதையெல்லாம் நம்ம வதக்கவும் தக்காளி நல்லா வதங்கி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நல்ல குழம்புனா நமக்கு கிடைக்கும். நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற நல்லா அலம்பி எடுத்து வடித்து எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் அப்படியே போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா அந்த தக்காளியோட கலவையிலெல்லாம் நல்லா கலங்குற மாதிரி நல்லா வந்து கீழே மேலே பெரட்டி நல்லா கலக்கி விடுங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுவோம். அப்போ அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது இல்லையா? அந்த தண்ணி வந்து நமக்கு சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம அப்படியே வேக விட்டாக்க நல்லாயிருக்கும். இந்த குக்கர் சிக்கன் பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் கூட நம்ம காரத்துக்கு தான் தருவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூனு, கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கலவையெல்லாம் நல்லா சிக்கனோட பரவி கிடக்கிற மாதிரி நல்லா நம்ம மேலே கீழே கலரி விட்டுடலாம். நல்லா கலரி விட்டுருங்க.
இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் சால்ட்டு, அதாவது சிக்கன் இந்த மசாலா கலவைக்கு தகுந்த அளவுக்கு மட்டுமே சால்ட்டை போட்டு கலரி விட்டுருவோம். கலரி அப்படியே விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடலாங்க. பாருங்கள், பக்கவாக அந்த சிக்கனில் இருந்த நீர் பிரிஞ்சு அந்த கொழுப்புக்கள் எல்லாம் குறைஞ்சி நமக்கு வந்து நல்லா கொத கொத நல்லா கொதித்து நிற்கிதுங்க. இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இதில் தண்ணி தான் ஹைலைட்டே. அதாவது அதிகமாக ஊற்றிட்டு இந்த சிக்கனை கிரேவியாக இல்லாமல் தண்ணி குழம்பாக நம்ம பண்ண போகிறோம். இது பார்த்திங்கனாக்கா டிஃபன் ஐட்டம்னு சொல்லுவோம், தோசை, இட்லி. அதே போல் சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த தண்ணியாக இருக்கிற குழம்பு அது அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். சிக்கன் எடுத்து சாப்பிட்ணுன்ற எண்ணமே வராது. வெறுமனே அந்த தண்ணி குழம்பு பயன்படுத்திக்கலான்ற அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுதான் வந்து சிக்கனில் வந்து நம்ம தண்ணியாக செய்யக்கூடிய இந்த குழம்பு அவ்வளவு டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவுக்கு எல்லாமே பார்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியையும் ஊற்றிட்டு அதாவது நமக்கு ஒரு 2 விசில் வர்ற வரைக்கும் நல்லா மூடி போட்டு வச்சுருவோம். பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. நல்லா கொதித்து பக்காவாக குழம்பு ரெடியாகி நிற்கிது. இன்னொரு முறை சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு பாருங்கள், தண்ணி இந்த குழம்புக்கு ப்ளஸ்ஸே வந்து அந்த தண்ணி தான். கொத்தமல்லி போட்டு மணக்க மணக்க வந்து பரிமாறுங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் தண்ணி குழம்பு. ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் இதனுடைய மகிமை என்னன்னு தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலேயும் நீங்கள் தோசை இட்லின்றதை விட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு அமேசிங், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஆமாம், நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. பாருங்கள், இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். சிம்பிளாக தான் நம்ம செய்தோம். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.